Hello friends, வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். இந்த வீடியோவில் வினோத் சங்கீதா சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அவங்க சமீப காலமா எந்தெந்த டிராமா பண்ணிருக்காங்க, அவங்க வீடியோக்கெல்லாம் எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் என்பதை பற்றி நாம டீட்டெயிலா ரிவ்யூ பண்ணலாம். இப்ப சில மாதங்களா அவங்க பதிவிடுற வீடியோக்களை பார்த்து நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா இவங்கெல்லாம் எதுக்காக வீடியோ போடுறாங்க, யாருக்காக வீடியோ போடுறாங்க, என்ன நோக்கத்திற்காக வீடியோ போடுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியறது கிடையாது. பணம் வருமானம் வருது என்பதற்காக என்ன வேணாலும் போடலாம், எப்படியும் பாக்குறவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க என்ற கணக்குல தான் இவங்க வீடியோக்கெல்லாம் இருக்கு. அதுவும் பாருங்களேன், அவங்க ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடை பத்தி ஏகப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்டாங்க. அம்பானி கூட அவ்வளவு பெரிய வீட்டை கட்டிட்டு கம்முன்னு இருக்காரு. இப்பெல்லாம் இந்த லைஃப் ஸ்டைல் யூடியூபர்ஸ் எல்லாம் இத ஒரு ட்ரெண்ட் ஆக்கி இது ஒரு வேலையாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வீடு வாங்குறாங்க, அந்த வீடுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிட்டோம், இடம் வாங்கிட்டோம்னு நிறைய வீடியோக்கள் போடுறாங்க. இவங்களை பாருங்களேன், ஹோம் டூர்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நீங்க நினைக்கலாம் ஹோம் டூர் தானே போட்டு போறாங்க, அதை எதுக்கு ரிவ்யூ பண்றீங்கன்னு. ஹோம் டூர் ஒன்னு போட்டா பரவாயில்லங்க, home tour part one, part two, part three, part ஃபோர்னு நாலு பார்ட்டா ஒரு வீடை பத்தி அரை மணி நேரத்துக்கு மேல சொல்லிருக்காங்க. அதுவும் எப்படின்னா, மாஸ்டர் பெட்ரூம் என்பது ஒரு தனி ஹோம் டூரா, கிச்சன் என்பது தனி ஒரு ஹோம் டூரா, ஹால் ஒரு ஹோம் டூரா, மத்த இடங்கள்லாம் இன்னொரு ஹோம் டூரா. நீங்களே பாருங்க எப்படி கலர் கலரா என்னென்ன ட்ரிக் எல்லாம் பண்ணி இவங்க வீடியோ பதிவிடுறாங்கன்னு. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, ஒண்ணுமே இல்லாதவங்க நிறைய பேர் உங்க வீடியோக்களை பாக்குறாங்க. நீங்க விதவிதமா ஹோம் டூரே நாலு பாட்டா போட்டீங்கன்னா அதை பாக்குறவங்க மனநிலைமையை நீங்க யோசிக்கிறது கிடையாது. இப்படி நாலு பாட்டா போடுறோமே, அதுல என்ன இருக்கு, நம்ம ஏன் இதை பண்றோம்னு நீங்க யோசிக்கிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த வினோத் சங்கீதா சேனல் அவங்க டாய்லெட் டூர் தான் போடலன்னு நினைக்கிறேன். அது எப்படி போடாம விட்டாங்கன்னு எனக்கு தெரியல. மேபி ஹோம் டூர் பார்ட் ஃபைவ்ல அந்த டாய்லெட் டூர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்பாவி போல் ஒரு தோற்றத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க பண்ற அட்டகாசங்கள் இருக்கு பாருங்க, அது பார்க்கவே ரொம்ப கிரிஞ்சா கொஞ்சம் கேவலமா தான் இருக்கு. இந்த வீடெல்லாம் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப சென்டிமெண்டலான விஷயம். ஆனா அதை வச்சியே நாடகமாக்கி பெருமை பேசிக்கிட்டு உங்க ஆடம்பரத்தெல்லாம் வெளிப்படுத்துறீங்க. நான் திரும்ப திரும்ப ஒண்ணு சொல்றேன், அது உங்க வீடு, அத எங்களுக்கு காட்டுறதுனால எந்த பயனும் கிடையாது. அதே மாதிரி இன்னும் இன்னொன்னு கவனிச்சேன், இவங்க போடுற வீடியோக்கெல்லாம் பாருங்களேன், ஒரே வீடியோ எல்லாம் முடிக்க மாட்டாங்க. பாட்டு ஒன்னு ஆரம்பிப்பாங்க, அப்புறம் இன்னொரு பாட்டு போடுவாங்க, அவங்களுக்கு வந்த சீரு, மொய் பணம், இதுக்கெல்லாம் கூட பார்ட் ஒன் பார்ட் ஒன் தான் போடுவாங்க. இப்ப கூட சமீபத்துல பாருங்களேன், அவங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு வேற எந்த கண்டென்ட்டும் கிடைக்கல போல. உங்க கல்யாணத்துல வந்த சீர்வரிசையை பத்தி வீடியோவா போடுறாங்க. பொருட்கள்லாம் ஏதோ ஒரு மூலையில இருந்திருக்கும். ஆனா அதையும் கண்டென்ட் ஆக்கி வருமானம் பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த பொருளெல்லாம் எடுத்து கேமராக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு இதை கொடுத்தாங்க, எங்களுக்கு இந்த சீர் வந்துச்சுன்னு ஒரு கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த நாடக வீடியோக்கள் எல்லாம் நீங்க நம்பாதீங்க. இவங்க மாதிரி ஆட்கள் பதிவிடும் வீடியோக்கள்லாம் யாருக்கும் எந்த பயனும் அளிக்க போவதில்லை. இப்படி ஷாப்பிங் வீடியோ, செலிப்ரேஷன் வீடியோ என்று அவங்க குடும்பமா கூத்தடிக்கிறத தான் நிறைய வீடியோக்களா பதிவிடுறாங்க. இப்பெல்லாம் ஒரு வீடை வச்சுக்கிட்டு அதை காட்டி காட்டி வீடியோ போடுறத வழக்கமா நிறைய யூடியூபர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் பாருங்களேன், புது வீடை வாங்கிட்டு புது வீட்டுல வெள்ளிக்கிழமை, புது வீட்டுல வியாழக்கிழமை, புது வீட்டுல திங்கக்கிழமை என்று என்றும், அப்புறம் பாருங்களேன், புது வீட்டுல நான்வெஜ் சமைக்கிறோம், புது வீட்டுல வெஜ் சமைக்கிறோம், புது வீட்டுக்கு இவங்க வந்தாங்க அவங்க வந்தாங்க என்று வீட்டை காட்டி காட்டியே நம்மள முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடு என்பது ரொம்ப பர்சனலான விஷயம், அது நம்ம வாழ்ற இடம். ஆனா அதை வச்சியே ஒரு கமர்ஷியலா வியாபாரமாக்குறாங்கன்னா அவருடைய நோக்கம் என்னன்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. இவங்கெல்லாம் இன்னொன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்னமோ எல்லாமே யதார்த்தமா பண்ற மாதிரியும் நம்ம அப்பாவி போல கிராமத்து பின்னணியில தான் இருக்கோம், அதை பார்த்து நிறைய பேர் வீடியோ பார்ப்பாங்க என்று ஒரு தப்பு கணக்கும் போடுறாங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரி ஆட்களை சப்போர்ட் பண்ணாதீங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, அவங்களுடைய வாழ்க்கை முறை வேற, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் வேற, அவங்களுடைய தேவைகள் வேற, அவங்களுடைய குடும்பம் வேற. அதனால அவங்க பண்றதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிக்க வேணாம். ஏன்னா அவங்களுக்கும் நமக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. ஒரு யூடியூபரா இருந்தா எதை வேணாலும் போட்டா எதை வேணாலும் பாப்பாங்க, ஏதாவது பண்ணுவோம் என்ற கணக்குலதான் இது மாதிரி எல்லாம் அவங்க வீடியோ பதிவிடுறாங்க. இப்படி இருக்கிறவங்க இன்னொன்னு பண்றாங்க, அவங்க குழந்தையும் வீடியோக்குள்ள இழுத்துடுறாங்க. இந்த குழந்தைங்க சென்டிமெண்ட்டை வச்சு அதை வச்சு ஒரு அனுதாபம் தேடுறாங்க. குழந்தைகளை சோசியல் மீடியால எக்ஸ்போஸ் பண்ண கூடாதுன்னு நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க வாழ்க்கைய வாழ விடுங்க. அவங்கள வீடியோக்குள்ள இழுத்து அவங்கள பொம்மை மாதிரி பயன்படுத்துறீங்க. அதனால கொஞ்சம் சமூக பொறுப்போடு நடந்துக்குங்க. குழந்தைகளை சோசியல் மீடியால எக்ஸ்போஸ் பண்றதை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை முறை முன்மாதிரியான வாழ்க்கை முறையா இருக்கணும். அப்பதான் ஏதாவது விஷயம் அதுல இருந்து நம்ம கத்துக்கலாம். இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் யூடியூபர்ஸ் எல்லாம் பகட்டு வாழ்க்கையும் ஆடம்பர வாழ்க்கையும் தேவைக்கு மீறிய பொருட்களை சேர்ப்பதும் அனாவசிய ஆடம்பர கொண்டாட்டங்களை கொண்டாடுவதும் குடும்பத்துடன் சுற்றுலா செல்வதும் நகை வாங்குறது, ஷாப்பிங் போறது என்று பாக்குறவங்களுக்கு ஒரு தப்பான முன் உதாரணமா தான் இருக்காங்க.
இவங்களுக்குலாம் ஒண்ணு புரியவே மாட்டுது. உங்கள்கிட்ட எல்லாம் இருக்கு, நீங்க பண்றீங்க. இல்லாதவங்க நிலைமைய கொஞ்ச நாள் யோசிச்சீங்களா? அதனால இந்த வினோத் சங்கீதா சேனல் போல ஆட்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இவங்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கை முறையில கொஞ்சம் கொஞ்சமா ஊடுருவி அவர்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் நம்ம மேல திணிச்சிடுவாங்க. தேவையே இல்லாம ஒரு தேவையை உருவாக்கிடுவாங்க. இவங்களுடைய ஆடம்பர பகட்டு வாழ்க்கையை காட்டி நம்ம இயலாமைய கேள்விக்குறியாக்கிடுவாங்க. மாதிரி இவங்க குழந்தைக்கு எல்லாமே வாங்கி கொடுத்து அதை வீடியோவா போடுவாங்க. நம்ம வீட்டு குழந்தைங்க அதெல்லாம் பார்த்து ஒருவித ஏக்கமாயிடுவாங்க. அதனால இவங்கெல்லாம் வீடியோவுக்காக ஒரு டிராமா ஆடிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. நாம கத்துக்கிறதுக்கு நிறைய சேனல்கள் இருக்கு. இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட எல்லாம் நம்ம எதுவுமே கத்துக்க முடியாது. லைஃப் ஸ்டைல் என்ற பேர்ல அவங்க குடும்ப டிராமாக்களை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அதனால பாக்குற நம்ம வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, வினோத் சங்கீதா சேனல் போன்ற ஆட்கள் எல்லாம் என்கரேஜ் பண்ண வேணாம். அப்படியே அவங்க ஏதாவது வீடியோ போட்டாலும் ஒரு ஆர்வத்துல அவங்க வீடியோக்கெல்லாம் பார்க்காதீங்க. இப்படி நிறைய பேர் பார்த்து பார்த்து தான் அவங்களுக்கு நிறைய வியூஸ் வருது. இல்ல தெரியாதனமா பார்த்தவங்க எண்ணிக்கை தான் நிறைய இருக்கு. ஆனா அதெல்லாம் அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்கன்ற நிறைய பேர் இருக்காங்க என்ற தப்பு கணக்குல அவங்க இது மாதிரியான வீடியோக்கள் தான் நிறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனவே பாக்குற வியூவர்ஸ் ரொம்ப தெளிவா இருங்க. யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் பண்ணக்கூடாது என்பதை கரெக்டா முடிவெடுங்க. அதே மாதிரி அவங்க யாருக்கும் பயனில்லாத வீடியோக்களும் சமூகத்தின் மீது அக்கறை இல்லாமல் தான் நிறைய வீடியோ பதிவிடுறாங்க. எனவே பார்க்கிற நம்ம வியூவர்ஸ் சமூக பொறுப்போடும் அக்கறையும் நடந்து கொள்வோம். இந்த மாதிரி ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கள வளர்த்து விடாதீங்க. எனவே பார்க்கிற நம்ம வியூவர்ஸ் பொறுப்போடு நடந்துக்குவோம். இது மாதிரி பொறுப்பற்ற யூடியூபர்களிருந்து நாம எப்போதுமே விலகியே இருப்போம்.
கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி.